ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று சண்முக அர்ச்சனை அப்படின்னா என்ன, இன்னொன்று தைப்பூசம். இந்த ரெண்டுத்துக்குமே நான் வந்து ஆறு நாள் விரதமாக ஒன்று சொல்கிறேன். என்னன்னாக்க, விசேஷமான கிருத்திகைகள் அப்படின்னா இந்த வருஷத்துல மூணு சொல்லுவோம். ஒன்று கார்த்திகை மாதம் வர கார்த்திகையில் வர கிருத்திகை, இன்னொன்று ஆடி மாதம் வர ஆடி கிருத்திகை, இன்னொன்று வந்து தை மாதம் வர தை கிருத்திகை. இந்த மூணு கிருத்திகையுமே ரொம்ப விசேஷமானது அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த கிருத்திகைக்கு வந்து சண்முக அர்ச்சனை பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லுவேன். போன வருஷம் நான் சண்முக அர்ச்சனை பண்ணியிருந்தேன். அப்போ நான் செகண்ட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். ஆனால் அது எனக்கு தெரியவே தெரியல. என்னன்னாக்கா, நம்ம ஒவ்வொரு வாட்டியுமே வீட்டில் உட்காந்து நிம்மதியாக நம்மளால என்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுதான் என்னுடைய நம்பிக்கையும் சரி. நான் அப்போ முருகர்கிட்ட வந்து உட்காந்து பொறுமையாக வேண்டும் போது அவர் கண்டிப்பாக கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவேன். அது எனக்கு என்ன தேவை அப்படின்றது அவர் முடிச்சிருப்பார். நான் என்ன வேண்டுன்றதெல்லாம் இல்லாமல் எனக்கு என்ன தேவை அதை நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு கொடுப்பார். அந்த மாதிரி எ எதிர்பாராத பல அதிசயங்களை பண்ணக்கூடியவர் அப்பன் murugar. நான் வந்து சண்முக அர்ச்சனை வீட்டில் எப்படி பண்ணேன் அப்படின்றத இந்த வீடியோ நான் கிளியராக சொல்கிறேன். இதை உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும். இந்த தை கிருத்திகை வர வியாழக்கிழமை பண்ணலாம். அன்னைக்கு நீங்கள் வந்து சண்முக அர்ச்சனை பண்ணுங்க. அதே மாதிரி இது மாதிரி விரதமே இல்லாமல் இருக்குங்க அப்படின்றவங்க இந்த ஆறு நாள் விரதம், தைப்பூசம் வந்து செவ்வாய்க்கிழமை வருது, நீங்கள் ஆறு நாள் விரதம் இருக்கலாம். அதாவது வியாழக்கிழமை வந்து தை கிருத்திகை அன்னைக்கு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய். ஸோ ஆறாவது நாள் விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். ஆறு நாளுமே வீட்டில் வேல் பூஜை பண்ணுங்க. அதே மாதிரி சண்முக அர்ச்சனை வந்து நீங்கள் தை கிருத்திகைக்கும் அதுக்கப்புறமா தை பூசத்துக்குமே பண்ணலாம். வேல் பூஜை பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கிற நன்மைகள் அப்படின்னாக்கா அது சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கும். வீட்டில் வேலே இல்லைனாலும் வீட்டில் murugar ஃபோட்டோ இருக்கும். அந்த ஃபோட்டோவை வச்சுதான் நீங்கள் வேல் பூஜை பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் சண்முக அர்ச்சனை போன வருஷம் பண்ணதை வச்சு சொல்லியிருக்கேன். நான் வர வருஷங்களையுமே வந்து சண்முக அர்ச்சனை என்னால் பண்ண முடிக்கிற நாட்கள் வரையுமே நான் பண்ணுவேன். ஏன்னா அது பண்ணும்போது எனக்கு பெரிய திருப்தி கிடைக்குது. என் வாழ்க்கையில் நான் எதிர்பார்க்காத பெரிய காட் நிறைய கிஃப்ட் பண்ணுறாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னன்னாக்கா நமக்கு குழந்தை இருக்குமா அப்படின்ற காலங்கள் தாண்டி இன்னைக்கு ரெண்டு ஆண்மகன்கள் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு நான் அப்பன் murugan தான் சொல்லுவேன். இப்போ வந்து சண்முக அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னாக்க நான் வீட்டில் சக்கோணம் கோலம் போட்டு அதுக்கப்புறமா வந்து vetrilai deepam நெய் தீபமாக போட்டுங்க. உங்களால் சாதா விளக்குனாலும் வைக்கலாம், நெய் தீபம் வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம். நெய் தீபம் போட்டுட்டு அதே மாதிரி வந்து ஆறு பொருட்கள் சண்முக அர்ச்சனை அப்படின்னாலே ஆறு வகையான பிரசாதம், ஆறு வகையான அபிஷேகம், ஆறு வகையான புஷ்பங்கள் அப்படின்ட்டு எல்லாமே ஆறு. நம்மக்கிட்ட ஆறு ஆறாக என்னென்ன கிடைக்குமோ அந்த மாதிரி ஆறு பொருட்கள் வச்சு நம்ம பண்ணுறது தான் வந்து சண்முக அர்ச்சனை. ஆறு வகையான சாப்பாடு அப்படின்னாக்க வெண்பொங்கலும் வெண்பொங்கல் மட்டும் தனியாக பண்ணிக்கிட்டு மீதியெல்லாம் ரைஸ் உடைச்சிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். என்னென்னாக்கா வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், அதுக்கப்புறமா வந்து தேங்காய் சாதம். இந்த ஆறு பொருட்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நான் செஞ்சுக்கிட்டேன்.
அப்புறமா வந்து அபிஷேகத்துக்கு வந்து பால், தயிர், பன்னீர், மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம், இதில் ஆறு, ஏதாவது ஒரு ஆறு இளநீர், அது மாதிரி எதுனாலும் நீங்கள் ஆறு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி நான் ஆறு பொருள் எடுத்துக்கிட்டேன். வெற்றிலை தீபம் ஆறு வெற்றிலை வச்சு வெற்றிலை தீபம், ஆறு வகையான பூக்கள், உங்கள் கையால் என்ன ஆறு பூ கிடைக்குதோ அந்த மாதிரி ஆறு பூ எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு பொறுமையாக உட்காந்து பூஜை பண்ணுங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு வாட்டியுமே ஒரு அபிஷேகம் பண்ணுறது, ஒரு புஷ்பம் போடுறது, ஒரு பிரசாதம் வைக்கிறது, அந்த மாதிரி நான் ஒவ்வொன்றா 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 பண்ணிட்டு இருந்தேன். ஒவ்வொன்றுக்குமே ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, அப்படி இல்லைனாக்கா வந்து வேல் மாடல் படிக்கிறது, அப்படி இல்லைன்னா கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது, என்ன உங்ககிட்ட பாட்டு இருக்கோ அது பொறுமையாக எடுத்து வச்சுக்கிட்டு பொறுமையாக உங்களுடைய வேண்டுதலை சொல்லிட்டு அப்படியே நீங்கள் பாட்டு படிச்சுக்கிட்டு பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் வந்து இந்த பூஜையை பண்ணலாம். இதுதான் வந்து சண்முக அர்ச்சனை. ரொம்ப ஈஸியானது. இதை வந்து இந்த தை கிருத்திகை பண்ணி பாருங்களேன், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் இருக்கும். குழந்தையே இல்லைன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பொறுமையாக உட்கார்ந்து பண்ணி பாருங்க. வாழ்க்கையில கண்டிப்பாக அப்பன் murugar தருவார் அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னுடைய நம்பிக்கை அப்படின்னா நான் வீட்டில் உட்காந்து பொறுமையாக சாமி கும்பிடும்போது எனக்கு எல்லாத்தையுமே அவர் கொடுக்குறாரு அப்படின்றது தான். ஸோ நம்பிக்கையோடு பண்ணுங்க, கண்டிப்பாக அவர் பண்ணுவார். இன்னொன்று வந்து ஆறு நாள் இப்போ விரதம், நாங்கள் வந்து என் ஹஸ்பண்ட் இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்திருக்காரு அப்படின்னு நான் சொன்னேன். நான் இப்போ தை கிருத்திகை பதினோரு நாள் இருக்கேன் அப்படின்ட்டு. விரதம்னா முழு நேரம் சாப்பிடாம இருக்கிறதெல்லாம் இல்லை, வெஜிடேரியன் நான்வெஜ் சாப்பிட்றவங்க வெஜ் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். ஒரு வேளை விரதம் இருக்க முடியும்னா ஒரு வேளை விரதம் இருக்கலாம். தைப்பூச அன்னைக்கு மட்டும் முழுமையாக விரதம் இருங்க. ஓகேங்களா? இப்போ ஆறு நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறவங்க இந்த தை கிருத்திகை தை கிருத்திகை எடுத்துக்கிட்டு அப்படியே தைப்பூசம் வரையும் ஆறு நாள், இந்த ஆறு நாள் விடவே விடாதீங்க. வாழ்க்கையில மகா கந்த சஷ்டி எப்படி நீங்கள் கடுமையான விரதம் இருக்கீங்களோ அந்த மாதிரி இந்த தைப்பூசத்துக்கும் நீங்கள் இந்த ஆறு நாள் வந்து கடுமையாக விரதம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒருவேளை இப்போ வந்து சாப்பாடு எடுத்துக்காம வீட்டில் டெய்லி வேல் பூஜை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாக்க உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். பல அதிசயங்களையும் பல மிராக்களையும் பண்ணக்கூடியவர் அப்படின்றது தான் அப்பர் murugar. ஓகேங்க, முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க. நாங்கள் வந்து என்ன அப்படின்னாக்க விரதம் இல்லாதவங்க அப்படின்னா இந்த ஆறு நாள் விரதத்தை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. தை கிருத்திகைக்கு ஆரம்பிங்க. அன்னைக்கு ஃபுல் டே விரதம் வந்து இந்த மாதிரி சண்முக அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங் சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா வெள்ளிக்கிழமை ஒரு வேளை விரதம், சனிக்கிழமை ஒரு வேளை விரதம், ஞாயிறு திங்கள் ஒரு ஒரு வேளை விரதம். ஆனால் செவ்வாய்க்கிழமை வந்து முழு நேர விரதம் வந்து ஈவினிங்காக நீங்கள் சாப்பாடு எடுத்துக்கோங்க. வேல் பூஜை டெய்லியுமே பண்ண முடியும்னா பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா தை கிருத்திகைக்கும் தை பூசத்துக்கும் வேல் பூஜை பண்ணுங்க. சண்முக அர்ச்சனை கண்டிப்பாக தை கிருத்திகைக்கு பண்ணுங்க. அப்படி முடியவே முடியாதனால தை பூசத்துக்கு பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்குங்க. நீங்கள் என்ன வேண்டுங்க, என்ன வேணும்னாலும் இருக்கலாம், ஆனால் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக murugar தருவார் அப்படின்னு தான் சொல்லுவேன். நம்பிக்கையோடு பண்ணுங்க. ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு வாழ்க்கையோடைய நல்ல ஏற்றத்தையும் அவர் கொடுப்பாரு. இதில் ஏதாவது டவுட்ஸ்னாலும் கண்டிப்பாக கேளுங்க. இது எல்லாமே வந்து என்னால் என்ன முடியுமோ அதை நான் சிம்பிளாக சண்முக அர்ச்சனை பண்ணுவேன். இது வந்து கோயிலில் கூட நீங்கள் போனீங்கன்னா பெரிய பெரிய கோயிலில் சண்முக அர்ச்சனை அப்படின்ட்டு ஒரு அமௌண்ட் போட்டிருப்பாங்க. அது எப்படின்னாக்க ஆறு புரோகிதர்கள் வந்து ஆறு வகையான பாட்டு படித்து ஆறு வகையான பிரசாதம் கொடுத்து ஆறு மலர்கள் போட்டு முருகருக்கு நம்ம பேரில் வந்து அர்ச்சனை பண்ணி தருவாங்க. அதுதான் சண்முக அர்ச்சனை. இதை நம்ம வீட்லேயே நம்ம கையால் பண்ணும்போது அதுக்கான திருப்தி அப்படின்றது சொல்லவே முடியாது. ஸோ இதை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு குழந்தை வேணும் அப்படின்றீங்களா, மகா கந்த சஷ்டி விரதம் என்னால் இருக்க முடியல அப்படின்றவங்க எல்லாருமே இந்த ஆறு நாள் விரதம் இல்லை, மகா கந்த சஷ்டி விரதமும் இருங்க, ஆனால் நான் இந்த விரதம் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த ஆறு நாள் விரதம் இருங்க. என்னால் விரதமே இருக்க முடியாது அப்படின்னு இருக்கீங்க, இந்த ஆறு நாள் நான்வெஜ் சாப்பிடாம இருந்து பாருங்க, ஓகேங்களா? ஆனால் இந்த வியாழக்கிழமை தை கிருத்திகைக்கு அந்த விரதத்தை ஆரம்பிங்க. அதே மாதிரி அடுத்த செவ்வாய்க்கிழமை தைப்பூசத்துக்கு இருந்து பாருங்க. இல்லை என்னால் இருக்கவே முடியல மேம், எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்றவங்க தை கிருத்திகை சண்முக அர்ச்சனை பூஜை பண்ணிடுங்க. அதே மாதிரி அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு இந்த நாலு நாள் ஃப்ரீயாக இருந்துட்டு செவ்வாய்க்கிழமை தை பூசத்துக்கு வந்து அதே மாதிரி வீட்டில் வேல் பூஜை பண்ணி பாருங்க. என்ன பண்ண முடியுதோ இல்லைங்க, ஒரு கோவிலுக்கு போயிட்டு வேலையாவது தொட்டு முருகா நீ எனக்கு இதை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு வேலுங்களேன், கண்டிப்பாக அப்பன் murugar தருவார் அப்படின்றது உண்மையான விஷயம். நீங்கள் முருகரை நம்பி முழு நம்பிக்கையோடு போகும்போது உங்கள் வாழ்க்கையில் அதுக்கு அடுத்து நீங்கள் அவர் பின்னாடியே போயிட்டே இருப்பீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ சண்முக அர்ச்சனை ஒன் பை ஒன்னாக இது பண்ணி அபிஷேகம் பண்ணிவிட்டு ஆர்த்தி காட்டிட்டு ஒவ்வொரு வாட்டியுமே ஆறு வாட்டியுமே ஆர்த்தி காட்டணும். காட்டி முடிச்சுட்டு ஆறு வகையான பொருட்கள் வச்சு பூஜை பண்ணணும். இதுதான் ரொம்ப ஈஸியான முறையில் சண்முக அர்ச்சனை, ஓகேங்களா? முழு நம்பிக்கையோடு நீங்கள் பூஜை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அப்பன் murugar தருவார் அப்படின்றது தான் என்னுடைய நம்பிக்கை. நீங்கள் முருகரை நம்பி வேண்டிட்டு இருக்கவங்க எல்லாருக்கிட்டையுமே கேட்டு பாருங்களேன், உங்களுக்கு என்ன ஒரு வாழ்க்கையில பண்ணார் அப்படின்னு, வாழ்க்கையில பண்ணாது எதுவுமே இருக்காது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு எதுவுமே இல்லைடா அப்படின்ட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது இருந்தா உனக்கு இதுதான் வேணும் அப்படின்ட்டு அவரு எதிர்பார்க்காம கொடுப்பார், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து குழந்தை கிடைக்குமா அப்படின்ற காலங்கள்லாம் தாண்டி எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு அப்படின்னா அது நான் murugan தான் சொல்லுவேன், ஓகேங்களா? ஸோ நம்பிக்கையோடு வேண்டுங்க, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் வரும். உடல் ஆரோக்கியத்தை ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை வேலை வேணும்னாலும் சரி, கல்யாணம் ஆகணும்னாலும் சரி, எல்லாத்துக்குமே நீங்கள் முருகர்கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக நடக்கும். முழு நம்பிக்கையோடு இருங்க. வளர்பிறை sasti விரதம் போயிடாச்சு, இந்த தை மாதத்துக்கு முடிஞ்சிடுச்சு. வர காலங்களையும் வந்து sasti விரதங்கள்லாம் மாதம் மாதம் இருந்துகிட்டே வாங்க, கண்டிப்பாக சீக்கிரமாகவே ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு மாதத்துல முருகரை அப்படிங்கும்போது வளர்பிறை sasti, தேய்பிறை sasti ரெண்டையுமே சாமி கும்பிடுவோம். கிருத்திகையும் இருப்போம், இந்த மூணு நாளுமே விரதம் இருப்போம். அதுக்கப்புறமா வந்து அதுக்கு நடுவில் வந்து தை தை மாதத்துக்கான thaipusam, அந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்துக்கும் ஏதாவது பெரிய விசேஷமான நாட்கள் வரும்போது அன்னைக்கும் நாங்கள் விரதம் இருப்போம். மகா கந்த சஷ்டி விரதம் எப்பவுமே நாங்கள் வாழ்க்கையில் விடவே மாட்டோம். ஏன்னா அன்னைக்கு நாங்கள் வேண்டிக்கும் போது நாங்கள் எங்களோட காலங்கள் இருக்கிற வரையும் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு தான் ஆரம்பித்தோம். ஸோ அப்போ தான் எங்களுக்கு murugar கொடுத்தாரு அப்படின்னு.
ஸோ வருஷங்கள் ஏற ஏற எங்கள் வாழ்க்கையில முருகனை நம்பி போகும்போது ஏற்றங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். என்ன தேவையோ அதை கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் பொறுமையாக பூஜை பண்ணி பாருங்க, இந்த சண்முக அர்ச்சனை பண்ணி பாருங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. உங்கள் வாழ்க்கையில சண்முக அர்ச்சனை பண்ண பிறகு என்னென்ன மாற்றங்கள் வந்துச்சுன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஏன்னா இதை பண்ணும்போது ஒரு மிராக்கல் ஏற்படும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். என் வாழ்க்கையில இது பண்ண பிறகு ஒரு மிராக்கல் வந்துச்சு. முதல் முதல்ல தை பூசத்துக்கு வேல் பூஜை பண்ணேன். அதுக்கடுத்து போன வருஷம் தை கிருத்திகைக்கு சண்முக அர்ச்சனை பண்ணேன். அந்த மாதிரி புதுசு புதுசாக ஏதோ ஒன்று எனக்கு தெரிஞ்சது பண்ணிட்டு வரும்போது வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் அப்போ murugar கொடுத்தாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த சண்முக அர்ச்சனை பற்றியும் இந்த ஆறு நாள் விரதத்தை பற்றியும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ணுங்க. யாருக்காக ஒருத்தருக்கு முழு நம்பிக்கையோடு பண்ணும்போது வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேங்க, ஓகே, பாய்.